Welcome to my channel. நீங்கள் பார்த்துருக்கிறது காலையில் மழையில் வாக்கிங் போயிட்டுருக்குறோம். தீபாவளி நாளைக்கு, எல்லோரும் சேஃப்டியாக கொண்டாடுவீங்கன்னு நினைக்கிறேன். தீபாவளினா உழைக்கிறவங்களுக்கு தான் தீபாவளி, உழைக்காமல் இருக்கிறவங்களுக்கு தீபாவளி கிடையாது. ஓகே, இந்த மழையிலையுமே நான் வந்து வாக்கிங் தான் போயிட்டுருக்கிறேன். என்ன காரணம்னா, நம்ம உடம்ப நாம் சேஃப்டியாக வச்சுக்கணும். மொத்தத்தில் 1 மணி நேரம் வாக்கிங் போகிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஆனால் கோமாளித்தனமாக யூடியூப்பில் உட்காந்துட்டு ஆடிக்கு ஒருக்கா அமாவாசைக்கு ஒருக்கா வாக்கிங் போவேன்னு சொல்லியிருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கெல்லாம் வாக்கிங் பற்றி ஒன்றும் தெரியாது. பாருங்கள், நல்லா மழை பெஞ்சிட்டுருக்குது, அதில் வாக்கிங் போயிட்டுருக்குறோம். நீங்கள் வாக்கிங் போனால் உங்களுக்கு நல்லது, உங்கள் உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. அதனால தான் நான் வாக்கிங் போயிட்டுருக்கிறேன். ஓகே, இது ஒரு மார்னிங் வாக்கிங் வீடியோ அப்டேட்டு. நீங்கள் வாக்கிங் போய் உங்கள் உடற்பயிற்சியை கட்டுக்கோப்பாக வச்சுக்கோங்க. உங்கள் உடற்பயிற்சி கட்டுக்கோப்பாக வச்சா தான் உங்களுக்கு நீண்ட நாளம் நீங்கள் ஆயுளோட இருக்க முடியும். இது நான் சொல்லலைங்க, டாக்டர் சொல்லியிருக்கிறாரு. எந்த டாக்டர்னு கேட்பீங்க. பொதுவாக டாக்டரு என்ன சொல்கிறாங்கன்னா, நீங்கள் மார்னிங்கு உடற்பயிற்சி செய்யுங்க, நடைப்பயிற்சி செய்யுங்கள், அப்புறம் கட்டுக்கோப்பாக உடம்பு வைக்கணும் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. என்ன காரணம்னா, நம்ம வாய் கம்முன்னு இருக்காது. கண்ட கண்ட ஃபுட்டை திம்போம், ஃபுட்டை தின்னுட்டு ஜீரணமாகாது. அப்புறம் ஒரு சிலர் மொபைல் நோண்டிட்டு யூடியூப்பே கதின்ட்டு இருப்பாங்க. ஏன்னா அவங்களுக்கு உழைப்பை பற்றி தெரியாது. நாம் வந்து கையை காலை ஆட்டிட்டு வாக்கிங் போனால் ப்ளட்டு வந்து ரத்த ஓட்டம் நல்லா சீராக இருக்கும். நீங்கள் நைட்டு தூங்கும்போது ப்ளட் அப்படியே தான் இருக்குது. அது வந்து ரெக்கவர் ஆகணும்னா காலையில் உடற்பயிற்சி செய்யணும். அது ஒரு சில பேர்த்துக்கு பிடிக்காது. உடற்பயிற்சி செய்து உங்கள் உடல் நலத்தை பாதுகாப்பாக வையுங்கள். ஓகே, அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.